மேஷம் ராசிபலன். சமீபத்திய நாட்களில் சோம்பல் உங்களை ஆட்கொண்டுள்ளது. இது உங்கள் இறுதி செயல்திறனை பாதித்துவிடும். வேலைகளை தள்ளி போடுவதை நிறுத்துங்கள். அற்புதமான வாய்ப்புகள் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. உங்கள் மனதுக்கு உண்மையாக உண்மையாக இருப்பதுடன் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம், அது நீண்ட நாட்கள் நீடிக்காது. பணியில் குழுவுடன் இணைந்து பணியாற்றுவதுடன் குழுவில் உள்ளவர்களுடன் பேசி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுங்கள். ரிஷபம் ராசிபலன். கடின உழைப்பு மிகுந்த பலனளிக்கும். எந்த நேரத்திலும் அதன் முடிவுகளை நீங்கள் காண்பீர்கள். உங்களை நீங்களே நிதானமாக மாற்றிக்கொள்ள சிறிது நேரம் ஒதுக்குங்கள். இதை நீங்கள் வரமாகவே பெற்றுள்ளீர்கள். உங்களுக்குரிய பயணம் மற்றும் வணிகத்திற்கான வாய்ப்புகள் விரைவில் அமையும். அதை செயல்படுத்த சிறந்த முடிவுகளை எடுங்கள். உங்கள் மனதின் எண்ணங்கள் உங்களை ஆதிக்கம் செலுத்தவிட வேண்டாம். தேவைப்பட்டால் நிபுணர்களின் ஆலோசனைகளை பெறுங்கள். மிதுனம் ராசிபலன். வாழ்க்கை முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த விஷயத்தில் நீங்கள் புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும். நீங்கள் செயல்படுத்த முடிவு செய்துள்ள உங்கள் எண்ணங்களில் சில தந்திரங்கள் உள்ளன. உங்கள் முடிவுக்கு உங்களை பாராட்டுங்கள். ஒரு சிட்டிகை உப்பை போட்டு கரைப்பது போன்று விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். என்று யாரோ ஒருவர் உடல்நிலை சரியில்லாததால் உங்களிடமிருந்து அன்பான அழைப்பை எதிர்பார்க்கிறார். இதனால் காத்திருக்க வேண்டாம். இன்று அவர்களுடன் பேசி அவர்களுக்கு ஆறுதலாக இருங்கள். கடகம் ராசிபலன். நீங்கள் வாழ்க்கை திருப்தியாக இல்லை என்று நீங்கள் உணர்கிறீர்களா? இக்கரைக்கு அக்கறை பச்சை என்பது போன்று இல்லாமல் இப்போது வேலை மாற்றத்திற்கான சரியான நேரம். நீங்கள் செல்லும் பாதை குண்டும் குழியுமாக இருக்கலாம். ஆனால் அந்த மாற்றம் நிச்சயம் வெற்றியைக் கொண்டு வரும். கடந்த கால அன்பு உங்களை சிறப்பாக மாற்ற உள்ளது. அந்த கெட்ட எண்ணங்கள் உங்களைச் சுற்றி உங்கள் இயல்பான ஆற்றல் மிக்க உந்துதலை கெடுத்து விடக்கூடாது. சரியான பாதையில் சவால்களை எதிர்கொள்ளுங்கள். அது வெற்றிகரமாக மாறும். சிம்மம் ராசிபலன். உங்களிடம் ஒரு அற்புதமான குணம் உள்ளது. அது யாதெனில், இருண்ட அறையிலிருக்கும் ஒரு மனிதரின் முகத்தில் கூட புன்னகையை உங்களால் வரவழைக்க இயலும். இன்று இதை உங்கள் நன்மைக்காக பயன்படுத்துங்கள். உங்களது வார்த்தைகளுக்கு சக்தி இருக்கிறது. நிறைய சமயங்களில் உங்களது வார்த்தைகளின் உண்மையான தாக்கத்தை நீங்கள் உணரத் தவறிவிட்டீர்கள். ஆனால் உங்களது நன்மைக்காக இதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தவில்லை என்பதை சமீபத்திய சம்பாஷணை உணர்த்தியுள்ளது.
கவலையான எண்ணங்களை பகிர்ந்து கொள்வது உங்களை மிகவும் இலகுவாக உணரச் செய்யும். ஆனாலும் உங்களது உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளும் அளவுக்கு யார் நம்பகமானவர் என்பதில் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். கன்னி ராசிபலன். உங்களின் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் உங்களுக்கு கொடுக்கும் பரிசுகளை பெற்றுக்கொள்ளவே இன்று நீங்கள் விரும்புவீர்கள். உங்கள் சாதனைகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களைப் பற்றி நன்றாக உணருங்கள். நீங்கள் நிறைய விஷயங்களைச் செய்யவில்லை என்றாலும் யாரையும் ஏமாற்றாதீர்கள். உங்கள் நேரத்தையும் ஆற்றலையும் நன்றாக பயன்படுத்திக் கொள்வதில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் உடலாரோக்கியத்தை கண்காணியுங்கள். நீங்கள் அதை புறக்கணித்து வருகிறீர்கள். இது எதிர்காலத்தில் உங்களுக்கு பெரிய கவலையை உண்டாக்க உண்மையான காரணமாக இருக்கலாம். துலாம் ராசிபலன். குடும்பத்தினரும் அன்பான நண்பர்களும் இன்று உங்கள் நாளில் நடக்கும் விஷயங்களை பார்த்து வெறுமனே பரிதாபம் மட்டுமே படுவார்கள். படுக்கையிலிருந்து எழுந்து புதிய காற்றைச் சுவாசிக்க வெளியே செல்லுங்கள். ஒரே இரவில் நீங்கள் நம்பிக்கையை வளர்க்க முடியாது. சரியான திசையில் சிறிய படிகள் வைத்து நம்பிக்கையை வளர்ப்பதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் சுயமதிப்பை யாரும் வரையறுக்க முடியாது என்பதை உங்களுக்கு நீங்களே நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டிய நேரம் இது. எனவே இனி யாராவது அங்கீகாரம் அளிக்க வேண்டும் என்று நீங்கள் காத்திருக்க வேண்டாம். விருச்சிகம் ராசிபலன். வாழ்க்கையில் பிரச்சினைகள் முடிவற்றவை. எனவே அவற்றை ஒவ்வொன்றாக ஒவ்வொரு சமயத்தில் கையாளுங்கள். இவற்றில் உங்கள் செயல்பாடுதான் முதன்மையானது. எனவே பதற்றம் இல்லாமல் இயல்பாகவே இருங்கள். பிரச்சினைகள் என்னும் சூழலில் நீங்கள் மட்டுமே சிக்கிக் கொண்டுள்ளீர்கள் என்று எண்ண வேண்டாம். மாறாக எல்லோருமே அதில் ஏதாவது ஒருவிதத்தில் சிக்கிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். சிலர் அதை புறக்கணிக்கிறார்கள். சிலர் அதை எதிர்கொள்கிறார்கள். நீங்கள் ஒரு பிரச்சனையினை தீர்த்தவுடன் இன்னொன்று உங்கள் வீட்டு வாசலில் காத்துக் கொண்டிருக்கிறது. உங்களிடமுள்ள பிரச்சனைகளை தீர்க்கும் போது விவேகமான அணுகுமுறையை பயன்படுத்துங்கள். அது உங்களுக்கு நன்மையினை பெற்றுத்தரும். கவலையற்ற அணுகுமுறையும் எதிர்காலத்தை பற்றி பயப்படாமல் நிகழ்காலத்தை மகிழ்ச்சியாக கழிக்கும் நிலையும் இப்போது உதவாது. இது ஒரு அற்புதமான பயணத்திற்கான நேரம். எனவே அந்த பயணத்திற்கு கொண்டு செல்லும் பையை வெளியே எடுங்கள். இதை சிறியதாக இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். இந்த பயணமானது எந்த ஒரு தொழில்நுட்ப கருவிகளும் இல்லாத பயணமாக இருக்கட்டும். இது நிச்சயமாக உங்களுக்கு வரவேற்கத்தக்க மாற்றமாக இருக்கும். மேலும் இது உங்களுக்கு ஆரோக்கியத்தை அளிக்கும். உங்களது நீண்ட கால எதிரி உங்கள் உதவியை நாடுவார். அவருக்கு நீங்கள் உதவ வேண்டும். நீங்கள் செய்யும் உதவிகள் குறுகிய காலத்தில் உங்களுக்கு வெகுமதியை பெற்றுத்தரும். மகரம் ராசிபலன். சில நாட்களாக உங்கள் மனதில் அதிருப்தி எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஆனால் இன்று அந்த எண்ண ஓட்டங்கள் நின்றுவிடும். உங்கள் விலைமதிப்பற்ற வாழ்க்கையிலிருந்து கடந்த கால நினைவுகளை வெட்டிவிட்டு பலனளிக்கும் பயணத்தை தொடங்குங்கள். ஏராளமான வாய்ப்புகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. எனவே அவற்றை விட்டுவிட முடியாது. இதுபோன்ற மகிழ்ச்சியான இந்த பயணத்தில் காதல் மலர்கிறது. இந்த மாற்றம் பதற்றம் நிறைந்ததாக இருந்தாலும் அது மதிப்புக்குரியது என்பதை கவனித்து மாற்றம் குறித்து விவாதித்து புரிந்து கொள்ளுங்கள். கும்பம் ராசிபலன். இன்று முக்கியமில்லாத விஷயங்களை ஒதுக்கி வைத்துவிடுங்கள். ஏனென்றால் உங்களது ஆற்றல் தீர்க்கமான விஷயங்களுக்கு செலவிடப்பட வேண்டும். இன்று உங்களது ஆற்றலை சிறப்பாக பயன்படுத்த தேர்வு செய்யுங்கள். உங்களது விருப்பங்களை ஆராய்ந்து அதிலிருந்து சிறந்தவற்றை தேர்வு செய்ய தயங்காதீர்கள். உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும் மண்டலத்தின் எல்லையிலிருந்து வெளியேற தயாராக இருங்கள். அடுத்த சில நாட்களில் இது நிச்சயமாக உங்களுக்கு நன்மை பயக்கும். மீனம் ராசிபலன். உங்கள் வணிக அல்லது தொழில் விவகாரங்களை முற்றிலும் மாறுபட்ட நிலைப்பாட்டில் கொண்டு செல்ல வேண்டிய நேரம் இது. உங்கள் அறிவை மெருகூட்டவும் உடைந்த இணைப்புகளை இணைக்கவும் நீங்கள் முன்னேறும் போது தவறான அடி எடுத்து வைத்து இருப்பதை நிறுத்த இது உதவும். ஆராய்ந்து உங்கள் மனதை திறந்து புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். விரைவில் நீங்கள் சரியான பாதையில் செல்லத் தொடங்குவீர்கள்.